அனைவருக்கும் வணக்கம் தனுசு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சரி செய்யக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம் அவசியமாக அண்ணும் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவதால் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் இருந்தாலும் உங்களை தேடி வருகிறது கதறி கதறி பல பிரச்சனைகளுக்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வில் அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் அதிசாரமாக அங்கு சென்று உச்சம் பெறுகிறார் எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் தனுசு ராசிக்காரர்களை விட்டு விலகுகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குருபகவானை பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக தள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க எனவே அலட்சியம் வேண்டாம் அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாரங்க குரு பகவான் அதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்க கடம் நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார் ஏனென்றால் என்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்ச பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குருபகவான் எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே பெரிய அளவிலான ஆரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது ஆனால் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் இந்த வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிர டியான மா நிச்சயம் உண்டு ஏனென்றால் அவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான் அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது எனவே உறுதியாகவே காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி எழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் விரைவாக அள்ளி கொடுக்கிறது தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிக மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது எனவே தவற இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான் எனவே அவர் இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் தொடர்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறார் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பஸ்தானத்தில் பதிவதால் பல குடும்ப ரீதியான பிரச்சனைகள் விலகும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் குடும்ப ரீதியாக பல பணிகளை மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் பல் வேறு வகையான சுபகாரியங்கள் தடைதாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது விரயத்தை பார்ப்பதால் விரயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை சுப விரயங்களாக நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவான் தனது சொந்த ராசியை வலுவாக பார்ப்பதால் அந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல மிக மிகப்பெரிய அளவுல காரிய தடை என்று சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைப்பதோடு புது புது விஷயங்களை சிறப்பாக செய்து முடித்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இனிமை தரக்கூடிய வகையில் அனைத்து வகையான நிகழ்வுகளும் கைகூட போகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எதிர்பாராத இடத்திலிருந்து கலைத்துறை அரசியல் துறை தொழில்துறை வியாபாரத்துறை போன்ற துறைகளில் நல்ல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் வாய்ப்பு சார்ந்த நிலைகளை சீர் வகையில் நல்ல சந்தர்ப்பங்களும் இந்த நிறைவாக கிடைக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாகுவதோடு இந்த தருணத்தில் காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு குறிப்பாக பெண்மணிகளுக்கு தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க மற்றபடி குரு பகவான் உச்சம் பெற்று எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திர பாக்கியம் போன்ற பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த வேளையில் தடையில்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உலகின் எந்த முலையில் இருந்தாலும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வரும்